விழுப்புரம் மாவட்டம் பெரியசேவலை பகுதியை சேர்ந்தவர்தான் தங்கராசு. இவருடைய மகன்தான் 40 வயதான மாயவன். இரண்டு கண்களிலும் பார்வையற்ற இவர் ஊர் ஊராகச் சென்று யாசகம் பெற்று தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் வழக்கமாக யாசகம் கேட்பதற்காக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிக்கு வந்துள்ளார். கண் பார்வை அற்றவர் என்பதால் இவருக்கு துணையாக மாயவனின் தங்கை மகள்களான 11 மற்றும் 12 வயதுடைய இரண்டு பெண் பிள்ளைகளை தன்னுடன் அழைத்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த புதன்கிழமை மாலை சீர்காழி கடைவீதி மணிக்கூண்டு பகுதியில் யாசகம் கேட்டு அமர்ந்திருந்த போது அங்கு வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் 3 பேருக்கும் உணவு வாங்கி தருவதாக கூறி சிறுமியை தன்னுடன் அழைத்துச் சென்றிருக்கிறார். நீண்ட நேரமாகியும் தங்கை மகள் வராததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மாயவன் அருகில் இருந்தவர்களிடம் இது குறித்து தெரிவித்து கதறி அழுதிருக்கிறார். கதறி அழுது உதவியும் கேட்டிருக்கிறார். உடனே அவர்கள் உடனடியாக சீர்காழி காவல் நிலையத்தில் தொடர்பு கொண்டு புகாரை தெரிவித்துள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சீர்காழி காவல்துறையினர் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை சோதனை செய்து விசாரணையை மேற்கொண்டதில் அந்த சிறுமியை அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அழைத்துச் செல்வதும் தெரியவந்தது. இதனை அடுத்து சீர்காழி நகர் முழுவதும் காவல்துறையினர் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். சீர்காழி பழைய பேருந்து நிலையம் வழியாக சிறுமியை ஒருவர் அழைத்துச் செல்வதும் தெரியவந்தது. இதனை அடுத்து அந்த வழியாக சென்று பார்த்தபோது சிறுமியை அழைத்துச் செல்லும் நபரை காவல்துறையினர் மடக்கி பிடித்து சிறுமியையும் பத்திரமாக மீட்டனர். இதனைத் தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணையும் செய்தனர். விசாரணையில் அந்த நபர் சீர்காழி அருகே கோவில்பத்து கிராமம் காமராஜபுரத்தை சேர்ந்த ரவி என்பவருடைய 32 வயதான மகன் ரஞ்சித் என்பதும் சிறுமிக்கு ஆசை வார்த்தை கூறி அந்த நபர் அழைத்துச் சென்றதும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த சீர்காழி காவல்துறையினர் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் புகாரளித்த உடனே துரிதமாக செயல்பட்டு சிறுமியை விரைவாக மீட்ட காவல்துறையினரை தற்போது பொதுமக்கள் வெகுவாக பாராட்டியும் வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.